எங்கெல்லாம் இராணுவ முகாம்களாக காணிகள் கையக கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றனவோ அங்கெல்லாம் மனித புதைகுழிகள் இருக்கின்றன. எங்கெல்லாம் இவர்கள் விகாரைகளை கட்ட முயற்சிக்கிறார்களோ, தையிட்டி உதாரணமாக இருக்கலாம், எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா உலக வரலாற்றில் அப்படியே வேறு இடங்களே நடைபெற்றிருக்கிறது. ஆகவே மனித புதைகுழிகளை மூடி மறைப்பதற்காக அந்த இடத்துக்கு மேலே ஆலயங்களை நிர்மாணித்து விட்டால் யாரும் ஆலயங்களை அகற்ற மாட்டார்கள் என்ற விதத்தில் அப்படியே அதை குழி தோண்டி உண்மையை புதைக்கின்ற சதித்திட்டங்கள் எல்லாம் நடைபெற்று இருக்கின்றன உலக வரலாற்றிலே. ஆகவே அப்படியான ஒரு பின்னணியிலே முள்ளிவாய்க்கால் என்ற விடயத்தை நாங்கள் எடுக்கும் பொழுது அது இன்னும் மிகப்பெரிய விடயங்களை வெளி வெளியிலே கொண்டு வரும் என்ற ஒரு அடிப்படையிலும் இந்த செம்மணி புதகுழிகள் இப்பொழுது கண்டெடுக்கப்படுகின்ற எண்புக்கூடுங்கள் மனித எச்சங்கள் கூட எந்த காலப்பகுதிக்குரியவை என்பது இன்னும் சரியான விதத்திலே ஆராயப்படவில்லை. அநேகமாக தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டுக்கு பிற்பட்ட இராணுவம் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றியதன் பிற்பாடு மாணவி கிருஷாந்தியினுடைய படுகொலை மற்றும் ஏனைய உறவினர்களுடைய படுகொலை அதோடு தொடர்புபடுத்தி அனைவரும் சிந்திக்கிறார்கள். ஆனால் இது சில நேரம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட எமது குழந்தைகள் உறவினர்களுடைய சடலங்களாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த இராணுவ முகாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வரை அந்த இடத்துல இருந்திருக்கிறது.